Hello guys, welcome to my channel. நம்ம இப்போ காடு மலை ஓடை ஆறு எல்லாம் தாண்டி எங்கே போகிறோம் அப்படின்னா ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இன்க்ரீடியன்ஸ் பறிக்க தான் போகிறோம். இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே முடி கொட்டுறது தான். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நிறைய முடி இருந்துச்சு, எனக்கு இப்போ தான் ரீசெண்டாக முடி கொட்டுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நானே கேட்டிருக்கேன். எனக்கும் கூடவே அப்படி தான் இருந்துச்சு. நான் எப்போவுமே ஹேர் ஆயில் வந்து வெளியே இருந்து வாங்கி யூஸ் பண்ணுறது கிடையாது. நாங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற ஹேர் ஆயில் தான். பக்கத்து தோப்பு எதிர்த்த தோப்பு நம்ம வீட்டை சுற்றி ஒரு ரவுண்ட் அடித்தாலே நமக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நமக்கு கிடச்சிரும். ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும்னு வாங்க போய் பார்க்கலாம். இது வந்து கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறம் இது வந்து நவரப்பச்சிலை, இதை ஓமவல்லி அப்படின்னா நம்ம சொல்லுவோம். இது வந்து தும்பை, முருங்கைப்பூ, முருங்கை இலையும் இதுக்கு கூட எடுத்துக்கணும், அருகம்புல், இது கீழ்காய் நெல்லி, கீழா நெல்லின்னு சொல்லுவோம். இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த இலைக்கு அடியில் குட்டி குட்டியாக இந்த மாதிரி காய் இருக்கும். ஸோ இது வேரோட எடுத்துக்கணும். அப்புறம் செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, மருதாணி இலை, வேப்பிலை, கருவேப்பிலை, துளசி. நம்ம எவ்வளவு எண்ணெய் காய்க்கிறோமோ அதுக்கு ஏற்றது மாதிரி நம்ம எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு லிட்டர் எண்ணெயில் காய்க்க போகிறேன். அதனால் என்னோட ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது வந்து கற்றாழை, நல்ல மிளகு, கருஞ்சீரகம், ஃப்ளாக்ஸீடு, ஆளி விதை அப்படின்னு சொல்லுவோம் இதை. அப்புறம் வெந்தயம், வேம்பாலப்பட்டை, ஜடாமன்சி, இதெல்லாம் நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்புறம் காஞ்ச நெல்லிக்காய், பச்சை நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டால் கூட ஓகே தான். எனக்கு காஞ்ச நெல்லிக்காய் கிடச்சிது, நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இது வந்து ஆவாரம் பூ, ஒரு எலுமிச்சம்பழம், விளக்கு எண்ணெய் கால் லிட்டர் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லெண்ணெய், நல்லெண்ணெயும் கால் லிட்டர் எடுத்திருக்கேன். இது செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய், அது வந்து அரை லிட்டர் எண்ணெய் எடுத்துக்க போகிறோம். இது வந்து வெட்டிவேர், இது அவுரி பொடி. ஸோ இப்போ எப்படி ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்களுக்கு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஈஸியாகவே கிடச்சிரும். நீங்கள் கொஞ்சம் சிட்டி சைடு இருக்கிறீங்க அப்படின்னா கடைகளில் இதெல்லாம் வாங்குறது மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா உங்களுக்கு இதில் ஏதாவது இன்க்ரீடியன்ட்ஸ் கிடச்சிது அப்படின்னா அதை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் ஆயில் ப்ரிப்பேர் பண்ண நேரம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து செம்பருத்தி இலை, துளசி இதெல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து கேசவர்த்தினி இலை நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு கூடவே மருதாணி இலையும் போட்டுக்கலாம்.
இது அருகம்புல். இது வந்து கரிசலாங்கண்ணி, வெயிலில் காய வச்சதுனால அப்படி இருக்குது. இது தும்பை. இதுக்கு கூடவே மூணு வெற்றிலையும் நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் ஆவாரம்பூ, அப்புறம் சின்ன உள்ளி, சின்ன உள்ளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். எப்போவுமே எண்ணெய் காய்க்கிறதுக்கு இரும்பு கடை, அப்படி இல்லைன்னா மண்பானை கூட எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், அதுக்கு கூட நம்ம செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் மூணையும் எடுத்து ஊற்றிக்கணும். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் ஒரே டைமில் ஆட் பண்ணிடணும். நாம் ஆயில் ரெடி பண்ணும்போது ஃபுல் ஹீட்டில் வச்சு பண்ணக்கூடாது. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து ஃபுல் ஹீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சிம்மில் வச்சு பண்ணணும். ஆக்சுவலி நான் வந்து ஸ்டார்டிங்கில் நினச்சேன், ஏன்னா ஆயில் அதிகம், கண்டிப்பாக வந்து இது வெளியே கொட்டிடணும், அதே மாதிரியே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு மண் சட்டி எடுத்து அதில் தான் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் இப்படி தான் நுர நுரையாக வரும். அப்புறம் ஆயில் ரெடி ஆனதும் இப்படி வராது. ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதில்ல ஆயில் வந்து கரெக்ட் டைமில் நம்ம எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன கருவேப்பிலை இலையை போடுற நேரம் அது வந்து கடுகு பொட்டுறது மாதிரி பொட்டி வரும். அப்படி பொட்டி வந்துடுச்சுன்னா ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரீசெண்டாக நான் பார்த்து ஷாக்கான விஷயம் எப்படின்னா, இந்த மாதிரி ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு லிட்டர் ஹேர் ஆயில் தௌசண்ட்க்கு மேலே விற்கிறவங்க இருக்காங்க. இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கடையில் வாங்கி நம்ம ஆயில் ப்ரிப்பேர் பண்ணால் கூட இவ்வளோ ரூபாய் வராது. ஸோ இந்த மாதிரி ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி தேய்ச்சி தான் முடி வளர்ந்துருமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. நீங்கள் வெளியே எங்கேருந்து ஆயில் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணினாலுமே உங்களோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னு தெரியாமல் நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணினீங்க அப்படின்னா அது வேஸ்ட் தான். ஸோ இந்த ஆயில் அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு காடு மாதிரி முடி வளர்ந்துரும் அப்படின்னெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். எனக்குமே ஆரம்பத்தில் ஹேர் ஃபால் பயங்கரமாக இருந்துச்சு. நானும் நல்லா ஆயில் எல்லாம் போட்டு அப்ளை பண்ணி பார்த்தேன், எனக்கு ஹேர் ஃபால் ஸ்டாப்பே ஆகலை. அதுக்கப்புறம் தான் எனக்கு தலைநீர் பிரச்சனை இருக்குது எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஆயில் வாங்கி தேய்ச்சி குளித்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு அந்த தலைநீர் ப்ராப்ளமே ஸ்டாப் பண்ணிச்சு. ஹேர் ஃபாலும் கம்ப்ளீட்டாக குறைஞ்சிது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹேர் ஃபால் எதனால் ஆகுதுன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ரிசல்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.